நமக்கு பிடிச்சது. அதனால அப்படித்தாங்க இருந்தாகணும். ம். ஆமாங்க. நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுத்தானப்பா ஆகணும். லைக் போட்டு வந்துருங்க, லைக் போடுங்க. காலையில போடலன்னா மதியனமா போட்டுக்கலாமா பட்டை? ம். வணக்கம் வணக்கம் ஆண்டி. எல்லோரும் ஒரு லைக் போடுங்க, எல்லோரும் ஒரு லைக் போடுங்க. ஷாம், என்னுடைய ஷார்ட்ஸ்ல ஒரு கமெண்ட் போட்டுவிடு. சரிக்கா சரிக்கா, கோவப்படாதக்கா. ம். கோவப்பட்டா ஒன்றும் அங்கே ஆக போறதில்ல. கோவப்படுற அளவுக்கு நாம் இல்லை. Good morning sister, good morning வாங்கப்பா. குட் மார்னிங் குட் மார்னிங் வாங்க. உங்க நேம் நிர்மலா. நிர்மலா வாங்க. நிர்மலா லைக் போட்டு வாங்க, தயவு செய்து லைக் போட்டு வாங்க சார். அந்த லைக்கை கொஞ்சம் போட்டுருங்க. Good morning Nirmala. 28 like தான் இருக்குது. அந்த லைக்கை கொஞ்சம் தட்டி விட்டுட்டு வாங்க சார், தட்டி விட்டுட்டு வாங்க. தென்மேற்கு பருவக்காற்று சீனி பக்கம் வீசும்போது சாரல் இன்ப சாரல், தென்மாங்கு பாடச் சொல்லி சிலு சிலு என்று வீசுதம்மா சூரல் இன்ப சூரல். லைக் போட்டாச்சு விட்டேன். ஓகே. உங்க பாப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா நிர்மலா? நிர்மலா, உங்க பாப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ம். தேங்க்யூங்க. 45 பேர் பார்க்குறீங்க. எல்லோரும் அக்காவுக்கு லைக் பண்ணுங்க. தேங்க்யூப்பா, thank you so much. இன்னைக்கு சமையல் வேலை இல்லையா? சமைக்கணும். எப்பயுமே சமையல் வேலை இல்லாம போய் இருக்குமா? நமக்கு யாரு சோறாக்கி போடுவா? ஆமா நிர்மலா, டிஃபன் செய்யணும், சாப்பாடு செய்யணும். எனக்கு 1 ஹவர் டைம் இருந்தா போதும். ஆல்ரெடி டிஃபன் சாப்பாடு எல்லாமே செஞ்சிருவேன். ரெண்டு பேர்த்துக்கு தான், என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் எனக்கும், எங்கள் அத்தானுக்கும் எனக்கு மட்டும்தான் நான் சமைப்பேன். ரெண்டு பேர் தான். பசங்க ரெண்டு பேரும் வெளியில இருக்காங்க, படிச்சிட்டு இருக்காங்க. ஓகே ஆண்டி, கமெண்ட் பண்ணலாம். ஷாம் கமெண்ட் பண்ணு, உன்னுடைய பேச பார்க்கணும். வீட்டில் அனைவரும் நலம். ஓகே ஓகேம்மா. அங்கு அண்ணா பாப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அனைவரும் நலம், அனைவரும் நலம். அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க ரெண்டு பேரும்.
அனைவரும் லைக் போட்டு வாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தீங்க, ஆனால் லைக்கே போடாம கமெண்ட் மட்டும் போட்டுட்டு அப்படியே சொயின்னு போயாச்சு. ஷாம் சொல்லு ஷாம், காலையில டீ காப்பி எடுத்தியாடா? அக்கா என்னோட பார்த்தாச்சா? பார்த்தேன், பார்த்தனேங்க அக்ஷய், பார்த்தேன். இப்படி ஒரு போஸ் கொடுத்து வச்சிருந்தீங்க, இப்படி ஒரு போஸ் கொடுத்தீங்க. ஆனா மூஞ்சி எனக்கு கிளியரன்ஸ் தெரியல அக்ஷய். அக்ஷய், உங்க ஜிபில போஸ் கொடுத்து இப்படி போஸ் கொடுத்து வந்து ஹார்ட் மாதிரி காமிச்சு ஒரு போட்டோ அமுச்சு விட்டீங்க இல்லையா? ஆனா பட் உங்க மூஞ்சி எனக்கு கிளியரன்ஸ் தெரியல, இருந்தாலும் பார்த்தாச்சு, லைக் போட்டாச்சு. குமரேசன் அண்ணா, ஆமாம் அக்கா, ஆமா செல்ல குட்டி, பார்த்தேன். ஆனா உன் மூஞ்சி தெரியல செல்லம். சிவசிவா ஓம் நமச்சிவாய சத்குருவே சரணம். இனிமையான காலை வணக்கம். பாப்பாவை ஸ்கூல் அனுப்பணும். பாய் பாய், போயிட்டு வாங்க. ஏம்மா இன்னைக்கு சாட்டர்டே கூட ஸ்கூலாமா? Government school. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றிகள் பல குமரேசன் அண்ணா. வாங்க வாங்க, டீ காப்பி எடுத்தாச்சா குமரேசன் அண்ணா? ஒர்க்குக்கு கிளம்பிட்டீங்களா? ஒர்க்குக்கு கிளம்பியாச்சா குமரேசன் அண்ணா?